Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜியோ வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜியோ வந்து இப்போ அவங்களோட ஜியோ பிரைம் ஆஃபர் லான்ச் பண்ணதுக்கு அப்புறமாக எல்லா நெட்வொர்க்கும் போட்டி போட்டுக்கொண்டு இன்னும் பலவிதமான புது புது ஆஃபர்ஸை லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏர்டெல், வோடஃபோன் இந்த மாதிரி நெட்வொர்க்ஸ் எல்லாமே வந்து ஜியோவுடைய பிரைம் ஆஃபருக்கு கூட அவங்க கொடுத்துருக்கிற அந்த பிளான் மாதிரியே வந்து பல ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் வந்து ஜியோவை கம்பேர் பண்ணும்போது அது ரொம்பவே அற்புதமாக இருக்கிற மாதிரி தான் பேப்பரில் பார்க்கும்போது தெரியுது. ஆனால் உண்மையிலேயே இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல விதமான விஷயங்கள் என்ன, ஜியோ கூட கம்பேர் பண்ணும்போது எந்த ஆஃபர் வந்து பெஸ்ட்டாக இருக்குது, இல்லை ஜியோ தான் பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்றது போல ஒரு கம்பேரிசனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பதில்களையும் இந்த வீடியோவில் நான் கடைசி வரைக்கும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதற்கு முன்னாடி Tamil Tech கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்னி வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்டெல், வோடஃபோன், ஐடியா போன்ற பல நெட்வொர்க்கும் ஜியோ பிரைம் கூட காம்படிஷன் பண்ணுறதுக்காக இப்போ பல விதமான ஆஃபர்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை சைட் பை சைடாக கம்பேர் பண்ணி உண்மையிலேயே எந்த ஆஃபர் வந்து பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். ஸோ ஜியோ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி மூணு ரூபாய்க்கு நீங்கள் பிரைம் மெம்பராக இருக்கும்போது ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு நாட்கள் வேலிடிட்டி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லா யூசருக்குமே இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ ஜியோ சிம் யார் வச்சிருந்தாலும் சரி, ஜியோ ஃபைவ் வச்சிருந்தாலும் சரி, ஜியோ நம்பர் யார்கிட்ட இருந்தாலும் இந்த ஆஃபர் அவர்களுக்கு வேலிடிட்டியாக இருக்கும் அவங்க ஜியோ பிரைம் ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறமாக. Local S T D, on net call, off net call மற்றும் ரோமிங் எல்லாமே அன்லிமிட்டெட், எதுவுமே வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது ஜியோவில். அதுக்கப்புறமா டேட்டா பார்த்தீங்கன்னா இந்த முந்நூற்றி மூணு ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் டேட்டா கொடுக்குறாங்க. அதுவே இன்னொரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தெட்டு நாட்களுக்கு உங்களுக்கு இந்த வேலிடிட்டி வந்து இருக்கும். ஸோ தினம் தினம் ஒரு ஜிபி, இருபத்தெட்டு நாட்களுக்கு இருபத்தெட்டு ஜிபி. அது ஒரு ஜிபி முடிச்சதுக்கு அப்புறமாக உங்களுக்கு நூற்றி இருபத்தெட்டு கேபிபிஎஸ்ல ஸ்பீடு வந்து இதாகும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே வந்து இந்த ஜியோ பிரைம் ஆஃபருக்குள்ளே வர்றவங்களுக்கும் அதே போல் உங்களுக்கு ஐந்து ஜிபி வந்து ஆல் ரீசார்ஜஸ் அப்படி எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது நீங்கள் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே ஜியோ பிரைம்குள்ளே வந்து ரீசார்ஜ் பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த ஐந்து ஜிபி எக்ஸ்ட்ரா தரப்போகிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். அடிஷ்னல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நம்பர் ஜியோ நம்பர் யாராக இருந்தாலும் இவங்களுக்கு வேலிடிட்டி உண்டு. நீங்கள் ஜியோ பிரைம் மெம்பராக இருக்கும் போது அடுத்த பன்னிரெண்டு மாதங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து மாறாது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸ் வேணும்னா கிடைக்குமே தவிர இந்த ஆஃபரில் எந்த ஒரு மாற்றமும் வராது அப்படின்றத ஜியோ பிரைம்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஏர்டெல் ஆஃபரை பற்றி பார்க்கலாம். ஸோ முந்நூற்றி மூணு ரூபாய் தான் ஜியோடைய ப்ரைஸ். இவங்க இந்த ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தைந்து ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஏர்டெல் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா அதே இருபத்தெட்டு நாட்கள் வேலிடிட்டி. ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த ஆஃபர் இன்னும் வர கிடையாது. ஒரு சில ஹை வேல்யூடு கஸ்டமர்ஸோ யார் வந்து ரிட்டர்ன் அதிகமாக இருக்குமோ அவர்களுக்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. கால்ஸ் எல்லாமே அன்லிமிட்டெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு நாட்கள் வேலிடிட்டி, இருபத்தெட்டு ஜிபி வந்து தராங்க. ஸோ இருபத்தெட்டு ஜிபினா நமக்கு பேப்பரில் பார்க்கும்போது சூப்பர், இருபத்தெட்டு ஜிபி வந்து நமக்கு ஒரு ஒரு நாளைக்கும் வந்து ஒவ்வொரு ஜிபி வந்து தரப்போகிறாங்க அப்படின்றது தான் நமக்கும் தோணுச்சு. ஆனால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஜிபி தான் தராங்க. குறிப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டே டைமில் மட்டும் உங்களுக்கு ஐநூறு எம்பி, அதுக்கப்புறமாக நைட் டைமில் வந்து உங்களுக்கு ஐநூறு எம்பின்னு சொல்லியிருக்காங்க. நைட் டைம்னாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சா எட்டு மணிலேருந்து காலை எட்டு மணி தான் நமக்கு நைட் டைம். ஆனால் இவர்கள் கொடுத்துருக்கிற நைட் டைம் பார்த்தீங்கன்னா காலை மூணு மணி, அதாவது வந்து விடியற்காலை மூணு மணியோ இல்லை நடுராத்திரி மூணு மணிக்கோ காலை ஐந்து மணி வரைக்கும், அந்த இரண்டு மணி நேரம் ஆக்சுவலாக அந்த இரண்டு மணி நேரம் மட்டும்தான் உங்களுக்கு ஐநூறு எம்பி. ஸோ இது வந்து யார் யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னே தெரியல. அதுக்கப்புறமாக வோடஃபோன் பிளானை பார்த்துடலாம். அதே இருபத்தெட்டு நாட்கள் வேலிடிட்டி, அன்லிமிட்டெட் கால்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு இவங்க கொடுக்குறது பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் கால்ஸ்ன்னு சொன்னதுக்கு அப்புறமாக ஒவ்வொரு நாளைக்கும் முந்நூறு மினிட்ஸ் தான் வந்து இலவசம்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி இரநூறு மினிட்ஸ் ஒரு வாரத்துக்கு இலவசம்னு சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி அன்லிமிட்டெட் ஆகும் அப்படின்றத நீங்கள் தான் வந்து யோசிச்சு பார்க்கணும். இருபத்தெட்டு ஜிபி வந்து தரப்போகிறாங்க. ஸோ இந்த இருபத்தெட்டு ஜிபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நாளுக்கும் இருபத்தெட்டு ஜிபி. ஆனால் இதில் வந்து அன்லிமிட்டெட் கிடையாது. இந்த ஒன் ஜிபி நீங்கள் ஒரு நாளைக்கு காலி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமாக பர் கேபி பேசிஸில் வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் போகக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்றது போல சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே மோசம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு double data and validity one time for the first time payment முந்நூற்றி நாற்பத்தாறு ரூபாய்க்கு பண்ணுறவங்களுக்கு, அதுவும் மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள்ளே பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த டபுள் டேட்டாவும் வேலிடிட்டி எல்லாமே வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு மேலே யார் இந்த ரீசார்ஜ் பண்ண போகிறாங்க, அப்போ பண்ணாமல் விட்டவங்களுக்கு என்ன ஆகும், இதெல்லாமே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அதுக்கப்புறமாக பார்த்தீங்கன்னா ஐடியா முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய் இருபத்தெட்டு நாட்கள் வேலிடிட்டியோடு கொடுக்குறாங்க. அன்லிமிட்டெட் கால்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஸோ ஒரு நல்ல விஷயம். பதினாலு ஜிபி தான் தராங்க. மற்றவங்கலாம் இருபத்தெட்டு ஜிபி இருபத்தெட்டு ஜிபி தரும்போது இவர்கள் வெறும் பதினாலு ஜிபி தான் தராங்க. அந்த பதினாலு ஜிபியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐநூறு எம்பி தான் வந்து யூஸ் பண்ண முடியும். ஒரு இந்த எல்லா விஷயத்துக்குமே சேர்த்து நம்ம ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து செலக்டட் யூசர்ஸ்க்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருக்குமே கிடையாது. ஆனால் ஜியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தராங்க. ஸோ அதுவே வந்து நம்ம யாருக்குமே வந்து உனக்கு இருக்கா எனக்கு இருக்கான்ற போட்டியே கிடையாது. எல்லாருக்குமே ஈக்குவல் ஆஃபர் தான். உனக்கு ஒரு ஆஃபர் இருக்குது அப்படின்னா எனக்கும் அந்த ஆஃபர் இருக்குது அப்படின்னு நம்ம ஜியோவில் வந்து தைரியமாக சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்த ஆஃபரும் பார்த்தீங்கன்னா மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள்ளே ரீசார்ஜ் பண்ணால் தான் உங்களுக்கு கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அர்ஜென்சி வந்து கொடுத்துருக்காங்க. Because வந்து ஜியோ பக்கம் யாரும் திரும்பிடக்கூடாது அப்படின்றதுனாலேயே ஒரு முக்கியமான இந்த பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி ஹேண்ட்செட்ஸ் தான் எல்லா நெட்ஒர்க்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலது வேணால் த்ரீ ஜி கொடுத்துருக்காங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா செலக்டட் சிட்டிஸில் மட்டும் தான் இருக்குது. ஸோ எல்லா டவுன்ஸ் ஆல் இந்தியாவில் இருக்கா அப்படின்னா கிடையாது. ஆனால் ஜியோ வந்து ஆல் இந்தியாவில் கொடுத்துருக்காங்க. ஜியோவில் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதங்களுக்கும் கன்ஃபார்மாக இந்த ஆஃபர்ஸ் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்ற நெட்வொர்க் எல்லாமே நீங்கள் மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள்ளே பண்ணணும், அப்படி பண்ணாலும் இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வருமா அப்படின்றது தெரியலன்றது போல பல விதமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஓவரால் கன்சிடரேஷனில் ஜியோ பிரைம் வந்து நமக்கு உண்மையிலே வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் எனக்கு படுது. ஸோ ஜியோ பிரைமில் அதுவும் முந்நூற்றி மூணு ரூபாய் ரீசார்ஜ் தான் நானும் பண்ண போகிறேன். டெய்லி வந்து ஒன் ஜிபி டேட்டா அன்லிமிடெட் கால்ஸும் கொடுக்க போகிறாங்க. அன்லிமிடெட் டேட்டா ஒன் ஜிபிக்கு அப்புறமாக. ஸோ நீங்கள் கையிலிருந்து கொடுக்க வேண்டிய ஒரே அமௌண்ட் இந்த முந்நூற்றி மூணு ரூபாய் மட்டும்தான். எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே தர தேவை கிடையாது. இது இல்லாமல் ஆட் அண்ட் பேக்ஸும் இருக்குது. இப்போ இந்த மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்கு முன்னாடி ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு ஐந்து ஜிபி எக்ஸ்ட்ரா டேட்டாவும் தராங்க. இது இல்லாமல் உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸும் இருக்குது. பை ஒன் கெட் ஒன் அப்படின்ற ஆஃபரும், அதை பற்றின ஒரு video plus frequently asked questions terms and கண்டிஷன்ஸை பற்றின ஒரு வீடியோவும் நான் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் போய் அந்த வீடியோவும் பாருங்கள்.
ஸோ ஓவராலாக இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிளானில் நீங்கள் எந்த பிளான் பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறீங்க? நான் சொன்னது போல் ஜியோ தான் பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஏர்டெல்லா, வோடஃபோனா, ஐடியாவா அப்படின்றதுக்கு இங்கே ஓட்டிங் கார்டு கொடுக்குறேன். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற நெட்வொர்க்காரங்க இந்த வீடியோ பார்க்கும்போது அவர்களும் புரிஞ்சுக்கிட்டும் அவர்கள் என்ன தப்பு செய்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சு அவங்களும் வந்து புது ஆஃபர்ஸை கொண்டு வராங்களா அப்படின்னு பார்க்கலாம். இல்லை நமக்கெல்லாம் ஜியோ தானா அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருந்தாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை நம்ம நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.